இன்று பேரரசருக்கு வொர்க் ஃப்ரம் ஹோம். உங்கள் டிமேட் அக்கவுண்டில் வயலேஷன் தெரிகிறது. 25 லட்சம் ரூபாய் அபராதத்தை கட்டவில்லை என்றால் உங்கள் டிமேட் அக்கவுண்ட் ஃப்ரீ செய்து விடுவோம். டீடைல்ஸை மெசேஜ் செய்கிறோம், சீக்கிரமாக பேமெண்ட் செய்திடுங்கள்.
என்ன, 25 லட்சமா ஃபைன்?
குதிரைகளை நிறுத்துங்க. முதல்ல டாக்குமெண்ட்டை நன்றாக செக் செய்திடுங்க. இந்த ஸ்கேமர்ஸ் போலி டாக்குமெண்ட்ஸை காட்டி யூனிஃபார்மை போட்டுட்டு இதை போல தான் ஸ்கேம் செய்வாங்க.
அட, இது தவறான லோகோ. நீ அனைத்தையும் அறிந்தவன்.
அனைத்தையும் அறிந்தவன் கிடையாது, தற்சார்பு கொண்டவன். பிளாக் செய்து விட்டேன். சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட்டும் செய்து விட்டேன். பேரரசே, நீங்கள் ஸ்லாம் த ஸ்கேம் செய்து விட்டீர்கள். அரசு அதிகாரிகள் வீடியோ காலில் ஒருபோதும் அபராதம் கேட்பது கிடையாது அல்லது அச்சுறுத்துவதும் கிடையாது. போலி லோகோக்களை பார்த்து பயப்பட வேண்டாம், வெரிஃபை செய்திடுங்கள். முதலீட்டாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த செபி மூலம் வழங்கப்பட்டது.